வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருஷம் உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் அமையணும்னு நாங்கள் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். பெட்ஷீட் வழங்குற பணி எங்களோடது கடந்த 5 வருடமாக நாங்கள் செஞ்சுட்டு வரோம். அது இந்த வருஷத்தில் வந்து இது 7வது முறை. அதாவது போன வருஷம் ஸ்டார்ட் பண்ணி இந்த வருஷமும் அது தொடர்றதுல எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நேற்று போய் நாங்கள் 7வது முறையாக கொடுத்துட்டு வந்தோம். நீங்களும் உங்களை சுற்றி உள்ள மக்களுக்கு உங்களால் முடிஞ்ச சின்ன சின்ன உதவிகளை செய்யும் பொழுது அது சின்னதாக பெருசாக அப்படிங்கிறது ரொம்ப பெருசாக மாறும் அப்படிங்கிறதுல எங்களுக்கு மிகப்பெரிய நம்பிக்கை உண்டு. அதை நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாமே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தாத்தா, பெட்ஷீட் தந்துடுறேன். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? நன்றி ஐயா, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. அண்ணா, கோணி இந்தாங்க, பெட்ஷீட் தரேன். கோணி போட்டு படுத்துருக்கீங்க. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்றீங்களா? இந்தாங்க, அந்த கோணி எடுத்துருங்க அண்ணா, பெட்ஷீட் போட்டுக்கோங்க. சாப்பாடு பிஸ்கெட் பன்னு தரேன். இந்தாங்க, சாப்பிட்டு படுங்க அண்ணா. நன்றி, thanks. கோணி இப்போ வேண்டாம், போட்டுருங்க அண்ணா. நன்றி.
தாத்தா. ஐயா, நான் தான், நான் தான், நான் தான்.
ஐயா.
ஆ.
இப்பதான் போறாங்க ஐயா.
யாரு?
ஆயா.
ஐயா, அப்படியா?
ஆமா.
ஆ.
ஃபோன் நம்பர் கூட வாங்கல.
ஆ, சரி, நாளைக்கு பார்த்துக்கலாம், விடுங்க.
சரிங்க ஐயா.
சாப்பிட்டீங்களா நீங்கள்?
சாப்பிட்டேன் ஐயா.
இந்தாங்க பெட்ஷீட்டு.
ஆ, ரைட்.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு ஐயா, சூப்பரா.
சூப்பர். ம், என்ன சாப்பிட்டீங்க?
ஒரு செகண்ட்.
ஆ.
வந்தா வாங்கி.
ஐயா, இந்தாங்க சாப்பாடு.
சரிங்க ஐயா.
பிஸ்கெட்டு, பன்னு வச்சுருக்கேன்.
ஆ, ரைட் ஐயா.
தண்ணி நீங்கள் குல்லா போடுறேன்.
ஆ, போடுங்க ஐயா.
பனிக்கு நல்லா இருக்கும்.
ஆமாம், அதான்.
நல்லா பனிக்கு சூப்பராக இருக்கும்.
ஆ, போடுங்க ஐயா.
என்ன சாப்பிட்டீங்க?
ஐயா, சாப்பாடு.
ஆ.
அது மத்தியானம்.
வருவேன்னு தெரியுமா உங்களுக்கு? தரட்டுமா? பெட்ஷீட் தரட்டுமா? இந்தாங்க. பனியில் படுத்திருக்கீங்க. சாப்பிட்டீங்களா தாத்தா? பன்னு சாப்பிட்றீங்களா? நன்றி தாத்தா.